ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பில் வரலாறு பகுதியில் தென்னிந்திய அரசுகள்னு ஒரு பாடம் இருக்குங்க. அந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா பல்லவர்கள், ராட்டிரக்கூடர்கள், சாளுக்கியர்கள் அவங்கள பற்றியெல்லாம் பேசியிருப்பாங்க. இதில் இருக்கிற பல்லவர்கள் அப்படிங்கிற டாப்பிக்கை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் கேள்வி பதிலாக பார்க்க போகிறோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா 29 கேள்வி இருக்குங்க. ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவை பார்க்குறதோட நிற்காமல் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோக்கு போடுற லைக்குங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோவை பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? சரி, ஓகே, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு கேள்வி, பல்லவர்களின் தலைநகரமாக விளங்கியது. ஆரம்பத்திலேயே உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்த வேணாம் அப்படின்ட்டு ஒரு எளிமையான கேள்வியை வச்சுருக்கோம். பல்லவர்களின் தலைநகரமாக விளங்கியது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை காஞ்சிபுரம். இரண்டாவது கேள்வி, பல்லவர்கள் பற்றிய குறிப்பு காணப்படும் செப்பேடு எது? பல்லவ மன்னரை பற்றி ஒரு செப்பேடு சொல்லுது, எந்த செப்பேடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை காசக்குடி செப்பேடு. நல்லா கவனிங்க, பல்லவர்களை பற்றி சொல்லக்கூடிய செப்பேடு காசக்குடி செப்பேடு. அடுத்து மூன்றாவது கேள்வி, பல்லவ வம்சத்தை உருவாக்கியவர். பல்லவ வம்சம் அப்படிங்கிற வம்சத்தை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சிம்ம விஷ்ணு. எப்போ உருவாக்கியிருப்பார்னா 550 கிபி, சரிங்களா? கிபி 550 உருவாக்கியிருப்பார். அடுத்து நான்காவது கேள்வி, சிம்ம விஷ்ணுவின் காலத்தில் வாழ்ந்த சமஸ்கிருத அறிஞர். சிம்ம விஷ்ணுவுடைய காலத்தில் ஒரு சமஸ்கிருத அறிஞர் வாழ்ந்திருக்காரு, அவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பாரவி. ஐந்தாவது கேள்வி, பாரவின்னு ஒருத்தரை பார்த்தோம் இல்லைங்களா? இவர் வடமொழியில் ஒரு காப்பியத்தை உருவாக்கியிருக்காரு, அது எந்த காப்பியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாரவி எழுதிய வடமொழி காப்பியம் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கிராதார்ஜூனியம். அடுத்து ஆறாவது கேள்வி, புகழ்பெற்ற இசை கலைஞரான ருத்ராச்சாரியார் யார் காலத்தில் வாழ்ந்தவர்? ஒரு இசை கலைஞர் இருந்திருக்காரு, அவர் பேர் ருத்ராச்சாரியார். இவர் யாருன்னு கூட கேட்கலாம். இசை கலைஞர், இவர் யார் காலத்தில் வாழ்ந்தவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் வாழ்ந்தவர். ஏழாவது கேள்வி, பல்லவர்கள் கால இசை கல்வெட்டுகள் எங்கு உள்ளது?
இசை குறித்த கல்வெட்டுகள் இருக்குது. எப்படியெல்லாம் இசையை உருவாக்கணும் அப்படின்னு எழுதி வச்சுருப்பாங்க போல இருக்குது. நான் படித்ததில்லை, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை குடுமியான் மலை மற்றும் திருமயம். இந்த ரெண்டு இடத்துலையும் இசை குறித்த கல்வெட்டுகள் இருக்குது. எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. ரெண்டு கூற்று கொடுத்துட்டு எது சரின்னு கேட்டிருக்காங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்க. கூற்று 1, பல்லவ அரசர்கள் கவின் கலைகளையும் ஆதரித்தனர். கவின் கலைகள்னா என்ன? ஓவியக்கலை, நாட்டியக்கலை, இசைக்கலை, இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிறதா வந்து கவின் கலைகள். சரிங்களா? அதை ஆதரிச்சிருக்காங்க. கூற்று 2, பல்லவர் கால சிற்பங்கள் நடனமாடும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த இரண்டு கூற்றுல எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று 1, 2 இரண்டுமே சரிதான். நல்லா கவனிங்க. பல்லவர் காலத்தில் சிற்பங்கள் நடனமாடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கீழ்கண்ட கூற்றுக்களை ஆராய்க. என்னன்னு வாசிக்கிறேன் பாருங்க. பல்லவர் காலத்தில் பௌத்தமும் சமணமும் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதியிலிருந்து படிப்படியாக வீழ்ச்சி அடைந்தது. பௌத்த மதமும் சமண மதமும் படிப்படியாக அப்படியே வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருச்சான். காரணம், பல்லவர் காலத்தில் பக்தி இயக்கம் உருவானது. பாருங்க, சரியா தவறா? விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம். அதாவது பல்லவர் காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள், நாயன்மார்கள்லாம் இருந்தாங்க. அவங்களால பக்தி இயக்கம் பெரிய அளவுக்கு பரவுச்சு. அதனால் பௌத்த மதமும் சமண மதமும் படிப்படியாக வீழ்ச்சி அடைந்தது. பத்தாவது கேள்வி, மகேந்திரவர்மன் யாருடைய முயற்சியால் சைவத்தை தழுவினார்? இவர் ஃபஸ்ட்டு எந்த மதத்தில் இருந்தார் அப்படின்னா சமண மதத்தில் இருந்தார், மகேந்திரவர்ம பல்லவன். பிறகு என்ன பண்ணார்? சைவத்துக்கு வந்தார். யாருடைய முயற்சியால் வந்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்படியும் கொடுக்கலாம், பார்த்துக்கோங்க. அடுத்து 11வது கேள்வி, வாதாபி கொண்டான் மாமல்லன் என அழைக்கப்பட்டவர். எந்த பல்லவ மன்னனை வாதாபி கொண்டான் மாமல்லன் அப்படின்னு அழைக்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை முதலாம் நரசிம்மவர்மன். இவருக்கு வாதாபி கொண்டான் அப்படிங்கிற பேரும் இருக்குது, மாமல்லன் அப்படிங்கிற பேரும் இருக்குது. அடுத்து 12வது கேள்வி, மத்த விலாச பிரகசனம் என்ற சமஸ்கிருத நாடகத்தை எழுதியவர் யார்? சமஸ்கிருதத்தில் ஒரு நாடகத்தை எழுதியிருக்காங்க. என்ன நாடகம்? மத்த விலாச பிரகசனம். இதை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை மகேந்திரவர்மன். 13வது கேள்வி, மத்த விலாச பிரகசனம் என்பதன் பொருள் என்ன? இதனுடைய மீனிங் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதையும் கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். விடையை பார்க்கலாங்களா? குடிகாரர்களின் மகிழ்ச்சி. 14வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கண்டுபிடிக்கணும். நான் வாசிக்கிறேன் பாருங்க. மகேந்திரவர்மனின் படை தளபதி பரஞ்சோதி. இவர் சிறு தொண்டர் என்று பிரபலமாக அறியப்பட்டவர். அடுத்து இரண்டாவது கூற்று, பரஞ்சோதி சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசியை தோற்கடித்து வாதாபியை தீக்கிரையாக்கினார். அதாவது வாதாபி யாருடைய தலைநகரம்னா சாளுக்கியருடைய தலைநகரம். அரசராக இருந்தவர் யாருன்னா இரண்டாம் புலிகேசி. அவர் மேலே படையெடுத்து போய் அந்த நகரத்தை தீயிட்டு அழிச்சாரு அப்படி கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இதில் எது சரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் கூற்று 2 மட்டும் சரி, கூற்று 1 தவறு. என்ன தவறுனா, பரஞ்சோதி இவரைத்தான் சிறு தொண்டர்னு அழைக்கிறாங்க, கரெக்டு. ஆனால் இவர் யாருடைய படை தளபதினா முதலாம் நரசிம்மவர்மனுடைய படைத்தளபதி. சரிங்களா? அதாவது மாமல்லன் படித்தோம் இல்லையா, அவருடைய படைத்தளபதி. மகேந்திரவர்ம பல்லவனுடைய படைத்தளபதி கிடையாது. சரிங்களா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. அடுத்து 15வது கேள்வி, ராஜசிம்மன் என அழைக்கப்பட்டவர். யாரை ராஜசிம்மன்னு அழைக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. ராஜசிம்மன் என அழைக்கப்பட்டவர். விடையை பார்க்கலாங்களா? இரண்டாம் நரசிம்மவர்மன். சரிங்களா? முதலாவது நரசிம்மவர்மனுக்கு என்னென்ன பேருங்க? மாமல்லன், வாதாபி கொண்டான்னு பேர் இருக்குது. இரண்டாம் நரசிம்மவர்மனுக்கு ராஜசிம்மன் அப்படிங்கிற பேர் இருக்குது. அடுத்து 16வது கேள்வி, எந்த அரசர் காலத்தில் சீனாவுடன் வாணிக தொடர்பு நெருக்கமாக ஏற்பட்டது? சீனாவோட பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க, ஆனால் ரொம்ப நெருக்கமாக பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. வணிக தூதுக்குழு அனுப்பியிருக்காங்க. யார் காலத்தில் இதெல்லாம் நடந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை இரண்டாம் நரசிம்மவர்மன் காலத்தில் தான் சீனாவோட நெருக்கமான வணிக உறவு நடந்தது. 17வது கேள்வி, முதலாம் மகேந்திரவர்மனுக்கு உரிய சிறப்பு பெயர்களில் பொருந்தாதது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் நிறைய வச்சுருக்கோம். எதுக்காகனா எல்லாத்தையுமே நீங்கள் மெமரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. முதலாம் மகேந்திரவர்மனுக்கு நிறைய பட்டப்பேர் இருக்குங்க. அந்த சிறப்பு பெயர்களை இங்கே நாங்கள் கொடுத்துருக்கோம். இதில் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, அதை மட்டும் நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? அவனி சிம்மன் வராது, பல்லவ வம்சத்தை உருவாக்கினார் இல்லையா சிம்ம விஷ்ணு, அவருக்கு தான் அவனி சிம்மன் அப்படிங்கிற பட்டப்பேர் இருக்குது. முதலாம் மகேந்திரவர்மனுக்கு சங்கீர்ண ஜாதி, மத்த விலாசன், சித்திரகார புலி, விசித்திர சித்தன், குணப்பாரன் இந்த பேரெல்லாம் இருக்குது. சரிங்களா? இந்த பேரை மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டைரெக்டாக கூட கேட்கலாம். சரிங்களா? சித்திரகார புலி என அழைக்கப்பட்டவர் யார், விசித்திர சித்தன் என அழைக்கப்பட்டவர் யாருன்னு கூட கேட்கலாம். ஸோ இந்த பேர்களை மனப்பாடம் பண்ணிடுங்க. அவனி சிம்மன் இது வந்து யாருக்கு வரும்னா சிம்ம விஷ்ணுக்கு வரும். சரிங்களா? அடுத்து 18வது கேள்வி, கடைசி பல்லவ அரசன் யார்? கடைசி பல்லவ மன்னன் யார்? பல்லவ வம்சத்தில் வந்த கடைசி மன்னன் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை அபராஜித்தன். 19வது கேள்வி, மாமல்லபுரம் யுனெஸ்கோவுடைய உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் சேர்க்கப்பட்ட ஆண்டு. மாமல்லபுரத்தை யுனெஸ்கோ எப்போ உலக பாரம்பரிய சின்னங்கள் வரிசையில் சேர்த்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. இது முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், டைரெக்டாகவே கேள்வி வரலாம். சரிங்களா? இதை மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. விடையை பார்க்கலாங்களா? 1984 தான் யுனெஸ்கோ வந்து அட்டவணையில் சேர்த்துனாங்க. 20வது கேள்வி, பல்லவர் கால கட்டடக்கலை எத்தனை வகைப்படும்? பல்லவர் காலத்தில் கட்டடக்கலை பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது எத்தனை வகைப்படும்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? 3 வகைப்படும். 21வது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொருத்துக. கரெக்டாக நீங்கள் பொருத்தணும். பொருத்துங்க பார்க்கலாம். பாறை குடைவரை கோயில் யார் பாணியை சார்ந்தது? ஒற்றைக்கல் ரதங்கள், சிற்ப மண்டபங்கள் யார் பாணியை சார்ந்தது? கட்டுமான கோவில்கள் யார் காலத்தில் வந்தது? சரிங்களா? இது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, விடையை பார்க்கலாங்களா? பாறையை குடஞ்சி பாறை குடைவரை கோயில்களை உருவாக்குவது மகேந்திரவர்மன் பாணி. ஒற்றைக்கல் ரதங்கள், சிற்ப மண்டபங்கள் இதை கட்டுவது மாமல்லன் பாணி. கட்டுமான கோவில்களை கட்டுறது ராஜசிம்மன் பாணி, நந்திவர்மன் பாணி. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கேட்பாங்க. சரிங்களா? கேட்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, கேட்பாங்க. 22வது கேள்வி, உலகில் செதுக்கப்பட்ட திறந்தவெளி சிற்பங்களில் மிகப்பெரியது எங்கு உள்ளது? அதாவது திறந்த வெளியில் சிற்பங்கள் உருவாக்கியிருப்பாங்களா, அதில் மிகப்பெரியது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? மகாபலிபுரத்தில் இருக்குங்க. அர்ஜுனன் தபசுன்னு படிச்சிருப்போம் இல்லையா, அதுதான் அது. சரிங்களா? அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் இருக்கும். அதுதான் திறந்தவெளி சிற்பங்கள்லேயே மிகப்பெரியது அப்படின்னு சொல்கிறாங்க. 23வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. எது சரின்னு கண்டுபிடிக்கணும். நான் வாசிக்கிறேன் பாருங்க. காஞ்சி கைலாசநாதர் கோவில் ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. நல்லா கவனிங்க, ராஜசிம்மேஸ்வரம் அப்படிங்கிற பேர் இதுக்கு இருக்குது. காரணம், ராஜசிம்மன் எனப்படும் இரண்டாம் நரசிம்மவர்மனால் கட்டப்பட்டது, அதனால் இந்த பேர் வந்திருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க.
சரி, எது சரின்னு பார்த்துடலாமா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம். ராஜசிம்மன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் யாருன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். அவர் காலத்தில் தான் காஞ்சி கைலாசநாதர் கோயில் கட்டப்பட்டது. அதனால தான் ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படுது. சரிங்களா? அடுத்தது 24வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, காஞ்சியில் இருந்த கடிகை, கடிகைன்னா கல்வி நிலையங்கள்ங்க. அந்த கடிகை பல்லவர் காலத்தில் புகழ்பெற்று விளங்கியது. காரணம், நியாய பாசியா என்னும் நூலை எழுதிய வாசியாயர் காஞ்சி கடிகையில் ஆசிரியராக இருந்தார். அதாவது மிகப்பெரிய கல்வி நிறுவனம் இருந்திருக்கு, அது பல்லவர் காலத்தில் சிறப்புற்று விளங்கியிருக்கு. காரணம், அங்கே மிகப்பெரிய ஒரு புகழ்பெற்ற ஆசிரியர் இருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடை, கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம். அதாவது புகழ்பெற்ற ஒரு ஆசிரியர் இருந்திருக்காரு, இவர் மட்டும் கிடையாது, இவர் மாதிரி நிறைய ஆசிரியர்கள் இருந்தாங்க. அதனால் அந்த கடிகை நிலையங்கள் வந்து எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி புகழ்பெற்று விளங்கியிருக்கு. அப்போ கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். 25வது கேள்வி, தென்னிந்திய ஓவியங்கள் குறித்த ஆய்வேடு எது? தென்னிந்தியாவில் இருந்த ஓவியங்களை பற்றிய ஒரு ஆய்வேடு இருந்திருக்கு, அதுக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை தட்சண சித்திரம். இந்த தட்சண சித்திரம் அப்படிங்கிற ஆய்வேடு மகேந்திரவர்ம பல்லவன் காலத்தில் தான் தொகுக்கப்பட்டிருக்கும். 26வது கேள்வி, கூற்று 1 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, மாபெரும் சமஸ்கிருத அறிஞர் தண்டின் என்பவர் இரண்டாம் நரசிம்மவர்மனின் அவையை அலங்கரித்தார். கூற்று 2, அவர் தசகுமார சரிதம் என்னும் நூலை எழுதினார். பாருங்க, எது சரி எது தவறு? விடை பார்க்கலாங்களா? விடை கூற்று 2 மற்றும் சரி. அதாவது தண்டின் அப்படிங்கிறவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அது எந்த புத்தகம்னா தசகுமார சரிதம்ங்கிற புத்தகம். ஆனால் என்ன தப்புன்னா, இவர் இரண்டாம் நரசிம்மவர்மன் காலத்தில் இல்லை, முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் இருந்தார். சரிங்களா? அப்போ நல்லா கவனிங்க, முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தைச் சேர்ந்தவர் தான் தண்டின். அவர் எழுதிய புத்தகம் தசகுமார சரிதம். 27வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, பெருந்தேவனார் மகாபாரதத்தை பாரத வெண்பா எனும் பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தார். பாரதம் பாடிய பெருந்தேவனார்னு நம்ம படிச்சிருப்போம்ல, அவர் தான் இவருங்க. பாரத வெண்பா அப்படிங்கிற நூலை வடமொழியிலிருந்து மொழிபெயர்த்து தமிழில் எழுதியிருக்காரு. இது என்ன கதைனா மகாபாரதம். காரணம், பெருந்தேவனார் இரண்டாம் நந்திவர்மனால் ஆதரிக்கப்பட்டார்.
விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம். அதாவது இரண்டாம் நந்திவர்மன் பெருந்தேவனார் ஆதரிச்சார், அதனால தான் அவர் அந்த புத்தகத்தை மொழிபெயர்த்து எழுதினார். சரிங்களா? அடுத்தது 28வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று 1, பக்தி இயக்கம் சமஸ்கிருதத்தை விட தமிழுக்கு முன்னுரிமை வழங்கியது. பக்தி இயக்கம் சமஸ்கிருதத்தை விட தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்துதான். கூற்று 2, சமய கூட்டங்களில் பங்கேற்க பெண்கள் ஊக்குவிக்கப்பட்டனர். இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கறதுக்கு முன்னால் வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று 1, 2 இரண்டுமே சரிதான். சரிங்களா? அதாவது பெண்கள் ஊக்குவிக்கப்பட்டாங்களாங்கிறது நமக்கு டவுட்டாக இருக்கும். ஆனால் ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க, ஊக்குவிக்கப்பட்டனர். 29வது கேள்வி, கடைசி கேள்வி, காஞ்சியில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோவிலை கட்டியவர். காஞ்சிபுரத்தில் வைகுண்ட பெருமாள் கோவில் இருக்குங்க, அதை கட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்க்கலாங்களா? விடை நந்திவர்மன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 29 கேள்வியை பார்த்துட்டோம். இவ்வளோ தான் இருக்குது. சரிங்களா? இதை தாண்டி எந்த கேள்வியுமே உள்ள இல்லை. ஸோ இதை மட்டும் திருப்பி நீங்கள் என்ன 2-3 முறை போட்டு கேட்டிங்கன்னா உங்கள் மனசில் பதிஞ்சிரும். எக்ஸாம்லேயும் ஈஸியாக நீங்கள் ஆன்சர் போட்டுடலாம். இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதை இந்த வீடியோடைய எண்டு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.